அம்மா, ஐம்பத்தி ஐந்து நாட்டுக்கு பேரரசர்.
அம்மா, ஆமாம்,
துரியோதன மகாராஜர்.
ஆமா, அவர் தாவாரிடமற்ற அருகே நீளாமல் அவரை தாவாரிடமற்ற அருகே நீளாமல் இருக்கும்.
பம்பாய் சொல்லுங்கப்பா.
அம்மா, அந்த அரசர் சொன்னியே, அந்த அரசர், அந்த அரசருக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கிறாரே,
ஆ ஆ
அவர் எந்த நாட்டு அரசருமா? அவருடைய பெயர் என்ன?
ஒரு தாடி எல்லாம் வச்சிருக்கிறாரு அவர் தானம்மா? இருமா கேக்குறேன். ஏங்க வாங்க, உங்க பேர் என்ன, உங்க நாடு என்ன, உங்க ஊர் என்ன, உங்க அட்ரஸ்
பார்த்தா தெரிதால ஆ டேய் உங்க அம்மா டேய் தேவடியா பையன் உன்னை கேட்டுங்களா நாங்க யாருன்னா உன் பக்கத்துல வந்துங்களா நாங்க?
இன்னொரு தோட்டின்னு தெரியுது.
மாமா
அப்படியே
சொல்லுங்க.
ஏய் ஏய் பரா இப்பதான் சொன்ன யாரு?
தொடக்கூடாது, தொடக்கூடாது.
Don't touch, don't touch.
என்னுடைய நாடு காந்தார நாடு, சௌபாரராஜனுடைய குமாரன்.
சரிங்க. ஆ
மாமா மாமன் உன் கூட தான்.
உங்ககிட்ட எல்லாம் செல்போன்லாம் இருக்கா? சரி சரி.
சரி, என்னை பத்தி காந்தார நாட்டை செல்லக்கூடிய சிவபாலனுடைய குமாரன் சகனி மாமன்.
ஆ ஆ
என்னடா டேய் பிச்சை, இந்தா என்னை பத்தி பெருமையா பேசு.
ஆ கொடுத்துறதே அப்படியே.
ஆ
ஆ
மோதிரம் எல்லாம் உனக்குதான்.
ஆ
என்ன இன்னும் எத்தனை பவனு வேணும் நான் என்ன போடுறேன், பணம் வேணும் நான் கேள் தரேன்.
சரி சரிங்க.
ஆனா என் பேரு நல்லா இருக்கணும், இல்லைன்னா ஒண்ணு வைக்க மாட்டேன், ஒண்ணுல இருந்து பூரா எடுத்துருவேன்.
ரைட்டு.
ஆமா
உங்களை பத்தி பெருமையா ஆ உக்காருங்க.
அம்மா அம்மா, அவன் பேர் சப்பரமணி, அவன் பேரு
காசு
பணம் கொடுங்க.
என்ன நம்ம பேரு எப்படி நாமதான் அடிச்சு போற பொண்ணு, அவன் நமக்குன்னே பிறந்து வா.
எவ்வளவுங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் எடுத்துக்கோ.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமா,
ஆ கொல்லைக்கு பள்ளியோ குறைக்கிற.
இவ்வளவு காசு கொடுத்து
என்னங்க?
பொம்பளை தானே நீ, நானு ஆம்பளை மனுஷன் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா?
ஆமா, ஆம்பளை என்னென்ன பண்ணலாம்?
எரி காசு எரி காசு.
இப்பதான் கொடுத்தீங்க திரும்பி.
நான் என்னை பத்தி பெருமையா பேசணும்னா காசு கொடுத்தனா தவிர கொள்ளுக்கு
ஆ
மகாராஜ் மகாராஜ்
குடிக்க குடிக்காது.
காசை வாங்கிக்க, காசை வாங்கிக்க.
அடி காசு அடி
என்னங்க கொடுக்குறீங்க வாங்குறீங்க கொடுக்குறீங்க?
கழட்டி மோதிரத்தை
நாங்களே கையில போட்டு
நாங்களே பெரு இந்த மோதிரம் என்னங்க, பல மோதிரம் போடலாம். எங்களுக்கு இந்த பேரரசன் துரியோதனன். ஆனா இவ கொல்லிக்கு பலியம் கேவலம் படுத்ததுக்கு இன்னொரு முறை கூட நல்ல முறையில் சொல்லு,
கேவலம் பண்றான் மாமா.
ஆ
உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ நான் சேர்த்து தரேன்.
சரி உட்காருங்க.
சொல்லு இப்போ.
சொல்லுமா.
காந்தாரரசு ஆண்டரக்கூடிய சீரு சிறப்பு ஆண்டரக்கூடிய ஜெகனி மாமன் அவருடைய பேர்.
ஆமா, அவர் அந்த அரசர் பேர் என்னம்மா?
இவர் பேரா?
ஆமா,
ஏய் தோழி, என்னுடைய பேரு பங்குஜாதிபதி கொடல் வள்ளலாகிய கர்ண மகாராஜர் எடுத்து எடுத்து சொன்னதே உண்டானால் இந்த உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரல தங்க நகையே போடுற உனக்கு.
ஆ ஆ ஆ உங்க சொந்த ஊர் ஆந்திராவா? சொல்றேங்க.
ஆ
அங்கத சமாதானை அன்பல கண்ணராஜன் இவர் தான்
மோகநாயகம்.
அங்கு தேசத்தை அரசா செய்யக்கூடிய குடைவள்ளல் கர்ண மகாராஜன் அவர்தான்.
ஆமா ஆமா, அவர் தவறிட மட்ட அரிய நீளம். அம்மா அந்த அரசனாலும் எப்போது. அம்மா மோகநாயகம், அந்த அரசருக்கு அருகாமையில் மற்றொரு அரசர் அமர்ந்திருக்கிறாரே, அந்த அரசருடைய நாமம் என்ன?
ம்
ஏரி இனிமேல் நின்று அந்த மாதிரி ஏறி அந்த மாதிரி ஏறி அந்த ராலி அங்க வர சொல்லு.
இங்க வாமா, இங்க வாமா,
யாரு நீ? நான் வேணா இங்க வா.
அரசர் போட்டா போகணும்.
அப்படிங்களா?
வாமா.
சொல்லுங்க சொல்லுங்க, உங்க பேரு?
என்னை பார்த்து பெருமையா சொல்லணும்.
ஏங்க இதெல்லாம் சொந்த விஷயமா?
அந்த சாமந்த மேல கடையில பாக்கி வச்சிருந்தான் பாரு,
சத்தியமா
ஓய்,
அதெல்லாம் சொல்லு.
சத்தியமா போய் அப்படியே சொல்லணும்.
பாக்கி வச்சிருந்தான்
அந்த சாமந்தி மல்ல கடையில பாக்கி வச்சுட்டு கொடுத்துட்டீங்களா?
ஏய், அதான் கொடுத்துட்டோம், நமக்குள்ள ரகசியம், சொல்லாத சொல்லாத.
சரி சரி, யாரு என்னங்க?
எப்படி தெரியுமா?
என்ன?
சேது நாட்டத்தை ஆண்டு வரக்கூடிய என்னோட பேரை வந்து சிசுபாலன்.
ஆ ஆ சுசுபால்னா உங்க நாடு?
ஆமா, நல்லா பெருமையா போய் சொல்லுங்க, சேது நாடு.
உனக்கு பாரி வச்சு
சரி
ம்.
சரிங்க. இதா சரி, உங்க அம்மா பேரு?
என் பேரை மட்டும் சொல்லு.
சேதி தேச செய்யக்கூடிய சிசுபால மன்னர் அவர்.
ஆ, அவர் அருகாமையில் இருக்கக்கூடிய அரசருடைய பேர் என்னம்மா?
உங்க பேரு?
ஏய் தோழி, என்னுடைய நாடு மகுட தேசம்.
ம் ஆ ஆ ஆ
மகுட தேசத்துக்கு அதிபதி மன்னன் சராசந்தன். என்னுடைய புகழையும் என்னுடைய பெருமையும் எடுத்து உரை.
ஆகட்டும், அமருங்கள்.
அம்மா
மகத நாட்டு அரசு செய்யக்கூடிய ஜராச்சந்திர மன்னன் அவர்.
செய்து வரக்கூடிய அம்மா, இந்த நாட்டு அரசர்கள் எல்லாம் பார்த்தால் ஒருவரை ஒருவர் பேசிக்கொண்டு திருமண வேள்வியை பற்றி பகிர்ந்துரை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் சரி.
அருகாமையிலே பார்த்தால் ஒரு அரசர் மட்டும் தன்னந்தனிமையாக சிரித்த முகத்தோடு இந்த நாட்டு அரசர்களை எல்லாம் பார்த்து முறைத்துக் கொண்டிருக்கிறாரே, அந்த அரசர் யாருமா?
ஆ
நம்மள கேக்குது பொண்ணு, நம்மள கேக்குது, நம்மள கேக்குது பொண்ணு பாத்தியா?
ஏய்,
அவன் பரிச்சோட
தோழி
எந்த ஊர் நீ?
பார்த்தான்.
தோழி.